வானங்கள் மண்மேல் பொழியும், என் வார்த்தையும் பொழியும். பனித்துளி புல்மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும்.
பனித்துளிகள், ஜூன் 22, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு உண்மையுள்ளவன். கொடுக்கப்பட்ட வசனம் நீதிமொழிகள் 20:6. மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாளத்தை பிரசித்தப்படுத்துவார்கள். உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்? அனுதினமும் தன்னை காண வரும் எண்ணற்ற பார்வையாளர்கள்ல யார் யார எந்த வரிசையில சந்திக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு ரூஸ்வெல்ட் எனும் அமெரிக்க ஜனாதிபதி ஒரு தந்திரத்தை கையாள்வது வழக்கமா. தன்னுடைய அலுவலர் அறைக்கு போகும்போது வரவேற்பறைய கடந்து செல்கையில இதுவரை காண காத்திருக்கும் கூட்டத்தினரிடையே சிறிது நேரம் நின்று ஏதாவது வேடிக்கையான விஷயங்களை குறித்து பேசிவிட்டு செல்வாராம். அப்படி பேசும்போது இவரது பேச்சை கேட்டு யார் யார் உரத்த குரலில் சிரிக்கிறாங்க என்பதையும் யார் யார் புன்முறுவல் மட்டும் செய்யறாங்கன்னு என்பதையும் சாடையாக கவனித்துக் கொள்வாராம். அதை வைத்து யார் யார அழைப்பதென்பதை தீர்மானிப்பாராம். ஜனாதிபதியின் இந்த செய்கையை குறித்து அவரது நண்பர் ஒருவர் வினவிய போது ஜனாதிபதி சொன்ன பதில் இதுதான். சொந்த வேலையாக என்னிடம் ஏதாவது உதவி பெற வந்திருப்பவர்கள் என்னுடைய பேச்சில் ஏதோ பிரமாதமான விஷயங்களை கண்டுவிட்டார்கள் போல உரக்க சிரித்து என்னுடைய கவனத்தை கவர விரும்புவாங்க. பொதுவான காரியத்திற்காக வந்திருப்பவர்கள் அப்படி ஒன்றும் செய்ய மாட்டார்கள். உரக்க சிரித்து என்னை திருப்தி செய்ய நினைப்பவர்களுக்கு நான் என்றுமே முதலில் பேட்டி அளிப்பதில்லை. மற்றவர்களுக்குத்தான் முதலிடம் அளிப்பேன். என்னுடைய உபயோகமற்ற பேச்சை மிகவும் ரசிப்பதாக பாவனை செய்து சிரிப்பவர்கள் மாய்மாலக்காரர்கள் என்று விளக்கம் அளித்தாராம். இதைத்தான் சங்கீதக்காரன் கூறுகிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் என்று. சங்கீதம் 145:18. கர்த்தர் உண்மையுள்ளவர்களை தேடுகிறார். அவரை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிறவர்களை மிகவும் அதிகமாய் ஆசீர்வதிக்கின்றார். கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று பிலிப்பியர் 4:8 கூறுகிறது. முகஸ்துதியையும் மாய்மாலத்தையும் தேவன் வெறுக்கிறார். அந்த ஊழியக்காரன் நினையாத நாளிலும் அறியாத நாழிகையிலும் அவனுடைய எஜமான் வந்து அவனை கடினமாய் தண்டித்து மாயக்காரரோடே அவனுக்கு பங்கை நியமிப்பார். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று மத்தேயு 24 வசனங்கள் 50-51ல கூறப்படுகிறது. நாமும் மாய்மாலத்திற்கும் முகஸ்துதிக்கும் எச்சரிக்கையாய் இருப்போம்.